உன்னதமான எடுத்துக்காட்டாக விளங்கும் புனித இஞ்ஞாசியாரே, தாழ்ச்சி என்ற புண்ணியத்தில் இயேசுவைப் போல திகழும் புனித இஞ்ஞாசியாரே, மறைந்த வாழ்வில் இயேசுவைப் போல வாழ்ந்த புனித இஞ்ஞாசியாரே, இயேசுவைப் போல பணியில் வீரத்தோடு விளங்கிய புனித இஞ்ஞாசியாரே.
ஒருத்து கொண்ட புனித இஞ்ஞாசியாரே, புனித கீழ்ப்படிதலில் தலைமையாக விளங்கும் புனித இஞ்ஞாசியாரே, இறை பிரசன்னத்தில் எப்பொழுதும் வாழ்ந்த புனித இஞ்ஞாசியாரே, மன அமைதிக்கு எடுத்துக்காட்டான புனித இஞ்ஞாசியாரே, ஆன்மீக பயிற்சிகள் அளிப்பவர்களின் பாதுகாவலரான புனித இஞ்ஞாசியாரே, இயேசு சபையில் பல புனிதர்களின் மறைசாட்சிகளின் தந்தையாகிய புனித இஞ்ஞாசியாரே, குருக்களுக்கு
திருப்பலி நிறைவேற்றும்
பொழுது அன்பு தீயால் பற்றி எறிந்த புனித இஞ்ஞாசியாரே, மண்ணில் பயணிக்கும் இயேசு சபைக்கு விண்ணகத்தில் பரிந்துரைக்கும் புனித இஞ்ஞாசியாரே, நீர் எங்களுக்கு கொடையாக அளித்த அழைத்தலை உணர்ந்து வாழவும்
எங்களுடைய அழைத்தலுக்கேற்ப
உண்மையான வழியில் பயணிக்க ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உம்மை அதிகமாக அறிந்து ஆழமாக நேசித்து நெருக்கமாக பின்பற்றி வாழ மன்றாடுகின்றோம். புனித இஞ்ஞாசியாரை போல எங்களுடைய வாழ்வை முறைப்படுத்தி நாங்கள் எந்நாளும் உமது வலிமை பெற்ற இயேசுவின் தோழர்களாக வாழ ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
உமது அன்பின் பணியில் மக்களை ஈர்க்கும் கொடையையும் உமது மகன் இயேசுவின் விருது கொடியிலே நின்று உலகத்தை வெல்ல ஆண்டவரே உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாடுவோமாக. இறைவா, உமது கனிந்த பேரன்பினாலும் பராமரிப்பினாலும் புனித இஞ்ஞாசியாரை புனிதமிக்க வாழ்விற்கும் உமது திருமகன் இயேசுவை மிக நெருக்கமாக பின்பற்றி வாழவும் அழைத்தீரே, அதற்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். புனித இஞ்ஞாசியாருடைய பரிந்துரையால் நாங்களுடைய எங்களுடைய இருதயத்தின் இறுதி துடிப்பிருக்கும் வரைக்கும் அவருடைய புனிதமான வழியை பின்பற்றி உமது மகன் இயேசுவின் தோழர்களாக வாழ எங்களுக்கு அருள்வீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை நோக்கி இறைஞ்சி மன்றாடுகின்றோம். புனித இஞ்ஞாசியாரை நோக்கி ஜெபம். இறைவனுடைய அதிமிகு மகிமைக்கும் மக்களின் ஆன்ம மீட்பிற்கும் இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட புனித இஞ்ஞாசியாரே, நாங்கள் தகுதியற்றவர்களாக இருந்தாலும் இறைவன் மீது கொண்டுள்ள பற்றுறுதியாலும் உம்முடைய முன் மாதிரியாலும் தூண்டப்பெற்று இறை திருவடிக்கு வந்திருக்கின்றோம். நீர் எங்களுக்கு பாதுகாவலராக இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். எங்கள் வாழ்வையும் இறப்பையும் உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அலகையின் சோதனையில் எங்களுக்கு ஆதரவாக இருப்பீராக. இறை சன்னிதானத்திலே எங்களுக்காக பரிந்து பேசி எங்களுடைய குறைகளை எல்லாம் போக்கி எங்களுடைய செயல்கள் எல்லாம் புனிதப்படுத்தி நிலையான இன்பமாகிய இறை பேரின்பத்தை எங்களுக்கு தாரும். எல்லா கொடைகளுக்கும் மேலாக இறை அன்பு கொடையை எங்களுக்கு பெற்றுத்தாரும். ஆமென்.